ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் எங்கள் வீட்டு தோட்டம் பார்க்க போகிறோம். இதில் வந்து அத்தி மரம் வச்சுருக்கிறோம். எவ்வளவு வந்து காய்கள் பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு இடத்துலையே அஞ்சு அப்படி காயும் இருக்குது. ஒன்று ஒத்த ஒத்த காய்களுமா அப்படி காய்களும் இருக்குது. கொத்தாவும் காய்ச்சிருக்கும், தனித்தனி காய்களாகவும் இது காய்ச்சிருக்குது. ஒரே மரம்தான் இது. ஆனால் வந்து நல்லா நிறைய கிளைகள் விட்டதால் நிறைய காய்கள் வந்து இதில் இருக்குது. இந்த பழம் வந்து நல்ல இனிப்பாகவும் இருக்கும். அதே நேரம் உள்ளுக்கு வந்து நல்ல ராணி பிங்க் கலரில் இருக்கும். இது எங்கள் வீட்டு சேவல். கூப்பிட்டோன்னே வரவேற்பாருங்க. சிக்கி, ஓ ஓ ஓ கோ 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 கோ, என்ன வேணும்? ஆ, என்ன வேணும்? ஆ ஓ, இது ஸ்வீடன் கோழி. பத்து முட்டை வச்சோம். வைக்கும்போது பிந்தி வச்சதால் வந்து ஒரே ஒரே முட்டை தான் பொரிச்சிருந்தது. மீதி முட்டைகளெல்லாம் கூழாயிட்டு குஞ்சுகள் பொரித்து சிலது இறந்து போயிட்டுது முட்டைக்குள்ளேயே. இவர் ஒரு ஆள் தான் தப்பி நிற்கிறார். இவருக்காக தான் இந்த இடத்துல வந்து நாங்கள் நெட் அடித்து அதுலேயே இந்த மரத்துக்கு கீழேயே வந்து மேய விட்டுருக்குறோம். அப்போ கோழியோட கழிவுகளும் இந்த மரத்துக்கு உரமாயிருது. இது பாவக்காய் செடி, பாவக்காய் கொடி. இது வந்து நல்லா செழித்து வளர்ந்துருக்கு. இங்கே வந்து வெயில் குறைவாக தான் இருந்தது. அதாவது அஞ்சாம் மே மாதம் மட்டுமே நல்ல மழை குளிரெல்லாம் இருந்ததுனால செடிகளெல்லாம் இப்போ பிந்தி தான் வளர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ தான் ஒரு மூன்று கிழமை நல்ல வெயில் இருக்குது. வெயிலை கண்டதுமே ம மரங்களெல்லாம் நல்லா செழித்து வளருது. இது வந்து இப்போ பூக்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டு இதில் வந்து பூசணிக்காய் வச்சுருக்கிறேன். இது வந்து இந்த பூசணிக்காய் வந்து கொடியாக எல்லாம் படர்ந்து வர இல்லை, சுக்கினி செடி மாதிரி தான் அப்படியே நிற்கிது. ஆனால் இப்போவே வந்து காய்கள் காய்ச்சிட்டுது. இங்கே பாருங்கள். ஆனால் என்ன பூசணின்ட்டு இது எனக்கு தெரியல. மூன்று பூசணிக்காய் வந்து இதில் இப்போயே வந்துட்டுது. சிலது வந்து இப்போ தான் வந்து பூக்கள் பூத்து கொண்டிருக்குது. என்ன இன பூசணிக்காய்ன்றது மட்டும் எனக்கு தெரியல. இனி அறுவடை செய்ததுக்கு அப்புறம் தான் பார்க்கணும். அப்படியே கரையோரங்களில் வந்து செடி அவரை வச்சுருக்கிறேன். இந்த செடி அவரை இப்போ பூக்க ஆரம்பிச்சிட்டு நல்லாவே செழித்து வளருது. இது ஃப்ரெஞ்ச் பீன்ஸ்ன்னு சொல்கிறது. இதில் கீரைகளும் இருக்குது.
இது கொடி அவரை, இதுவும் நல்லா வந்து செழித்து வளருது. வெயிலை கண்ட உடனே மரங்கள் வந்து நல்லா செழித்து வளரும். வெயில் பிந்துறதுனால தான் வந்து மரங்கள் வந்து வளராமல் கொஞ்சம் ஒரு மாதிரி குரண்டி கொண்டே இருக்கும். நல்லா வெயிலை கண்டுட்டு தாண்டா நல்லா சுறுசுறுப்பாக வளர ஆரம்பிச்சிடும். இதுலேயும் கொடி அவரை தான் நல்லாவே செழித்து வளருது. இப்போ தான் பூக்க ஆரம்பிக்குது எல்லாமே. இதுலேயே எரிசலையும் கூனை பூன்ற செடியும் போட்டு வச்சுருக்கிறேன். இது வந்து வெங்காய செடி. நிறைய வந்து எடுத்துட்டேன். அப்பப்போ தேவைக்கு இதுலேருந்து எடுத்துகிட்டு போவேன். இப்போ எல்லாமே அறுவடைக்கு தயாராகிட்டு மீதி எடுக்கணும். நிறைய போடையில் வீட்டு தேவைக்கு வாங்கின சின்ன வெங்காயத்தை தான் முளைக்க போட்டு எடுத்து வச்சேன். மூன்று செடியை விதைக்காக விட்டுருக்குறேன். இது வாழைக்கண்டு, சின்ன கண்டு ஒன்று இப்போ தான் வந்திருக்குது. இது வந்து ஏற்கனவே வச்ச பெரிய வாழையை எடுத்து வேறு இடத்துல வச்சிட்டோம். சின்ன அதில் இருந்த கிழங்குல தான் இந்த குட்டி கண்டு வந்திருக்கு. பக்கத்துலேயே சுரக்காய் செடி வந்து வச்சுருக்கிறேன். இதுலேயும் ஒரு சுரக்காய் செடி வச்சுருக்கிறேன். இதுவுமே இப்போ தான் வந்து நல்லா செழித்து வளர்ந்துருக்கு. இப்போ தான் வந்து பூக்கிற ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. இன்னும் காய்கள் பூக்கள் எல்லாம் இன்னும் வர இல்லை. அதாவது வெயில் பிந்துறதுனால தான் இங்கே வந்து காய்கள் காய்க்கிறதெல்லாம் பிந்துது. எந்த அளவுக்கு நல்லா செழித்து வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இதை நான் ஒரு தொட்டியில் வச்சுருக்கிறேன். நல்லா செழித்து வளர்ந்துருக்குது. இந்த தொட்டியில் வந்து கொம்போஸ்ட் இருக்குது, அதனால் இன்னும் நல்லாவே வளருது. இது வந்து ஒரு மூலிகை செடி, சேஜ். இதுக்கு பக்கத்துலேயே நெய் மிளகாய் செடி வச்சுருக்கிறேன். போன வருஷம் வந்து இருந்து வந்த காயிலிருந்து எடுத்து கிடைச்ச விதை நல்லாவே வளர்ந்துருக்கு. இதில் வந்து சூரியகாந்தி செடி வச்சுருக்கிறேன். இது வந்து சுரக்காய் செடி தான். இது கத்தரிக்காய் செடி, விதை போட்டு முளைக்க முளைக்க வச்சு எடுத்துருக்கிறேன். இதுவும் கத்தரிக்காய் செடி தான், தொட்டியில் தான் வச்சுருக்கிறேன். இதுக்கு பக்கத்துலேயே இருக்கிற எல்லா செ செடியுமே நெய் மிளகாய் செடி தான். சின்ன நெய் மிளகாய், பெரிய நெய் மிளகாய் ரெண்டு செடியும் வச்சுருக்கிறேன். இன்னும் வந்து இதை தரையில் நான் நடையில்லை. அது அப்படியே இதில் பார்த்திங்கன்னா இதுவும் கத்தரிக்காய் செடி தான். இது பிந்தி வச்சதால் இப்போ தான் முளைச்சி வருது. இதில் மஞ்சள் செடி மூன்று செடி முளைச்சி வந்திருக்கு. இது கிழங்கு, மஞ்சள் கிழங்கு எடுத்ததுக்கப்புறம் அந்த செடிக்கு அடியில் இருக்கிற தண்டை அப்படி வச்சு அதில் வந்தது தான்.
இதுவும் நெய் மிளகாய் செடி தான். இது கத்திரிக்காய் செடி. இது நல்லா அந்த கொத்து கொத்தா சின்ன சின்ன கத்திரிக்காய் காய்க்கும் அந்த கத்து அந்த ரக கத்திரிக்காய் இது. இது சேஜ் மூலிகை செடி. இது பூச்செடி. அந்த இது காய்கறி செடிகளுக்கு பக்கத்தில் வச்சா நோய் இந்த பூச்சி தாக்குதல் குறைவாக இருக்கும். அதுக்காக அதுக்கு பக்கத்துலேயே வச்சுருக்கேன். அதுக்குள்ளேயே ஒன்று வச்சு விட்ருக்குறேன். இந்த தண்டு புழு அதுகள் தாக்காமல் இருக்கும் கத்திரி செடியை. இதுலேயும் கத்திரிக்காய் செடி போட்டிருக்கிறேன். இது கொம்போஸ்ட்டு அதில் போட்டு வச்சுருக்கிறேன். இது பப்பாளி விதை போட்டு முளைச்ச பப்பாளி செடி. அதுலேயே உருளைக்கிழங்கும் வளருது. இது பிளாக்பெர்ரி எல்லாமே பழுக்க ஆரம்பிச்சிட்டு நிறைய பழ பழங்கள் வந்துட்டுது.